Black forest cake கடைங்கள்ல கிடைக்கிற மாதிரியே வீட்லயே நம்மளால பண்ண முடியும். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். Welcome to Makkalukupidithavai channel. நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணாலே இது ரொம்ப அழகா வந்துரும் நம்மளுக்கு. டேஸ்ட் வைஸ் இது பக்காவா கடைங்கள்ல கிடைக்கிற black forest cake மாதிரியே இருக்கும். மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் நம்ம கரெக்டா எடுத்து செய்யணும். ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரேயை கிரீஸ் பண்ணி வச்சுக்கணும். நான் இன்னைக்கு 1 kg black forest cake பண்ண போறேன். சோ 4 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். 120 கிராம் மைதா எடுத்துக்கலாம். 120 கிராம் மைதா எடுத்ததுக்கு அப்புறமா அதுல இருந்து 2 ஸ்பூன் மைதாவை எடுத்துட்டு 2 ஸ்பூன் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இத சலிக்கிற ட்ரேக்கு மாத்திரலாம். இதுல வந்து இப்ப நம்ம ½ டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிருக்கனால பேக்கிங் சோடா வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும். இப்ப இது எல்லாத்தையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பா 2 தடவை சலிச்சு எடுக்கணும். அப்பனாதான் ஒன்னோட ஒண்ணு நம்மளுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகி கிடைக்கும். கேக் மிக்ஸுக்கு தேவையான ட்ரை இன்கிரிடியன்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு ட்ரையான பவுல் எடுத்துக்கலாம். அதுல 4 முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கருவை தனியா நம்ம ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளை கருவை மட்டும் தான் நம்ம தனியா அதுல சேர்க்கணும். வெள்ளை கருவை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பீட் பண்றோமோ அப்பதான் நம்மளுக்கு வந்து கேக்கோட ஃபிளஃபினஸும் சாஃப்டும் கிடைக்கும். வீடியோல காமிச்சிருக்கிற மாதிரியே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்ட்டா இந்த black forest cake கிடைக்கும். கொடைக்கானலுக்குள்ள மட்டும் நம்ம ஹோம் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்க செக் பண்ணிக்கலாம். எக்லெஸ் சாக்கோ கேக்கும் பனானா கேக்கும் ஆல்ரெடி நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. மஞ்சள் கருவெல்லாம் தனியா இந்த மாதிரி ஒரு பவுல்ல எடுத்து வச்சுட்டே வரலாம். ரெண்டையும் சேர்த்து பீட் பண்ணும்போது நம்மளுக்கு முட்டையோட அந்த வாசனை கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கும். மஞ்சள் கருவை நம்ம தனியா எடுத்து அது கூட எசன்ஸ் ஆட் பண்ணி வைக்கும் போது வாசனை கொஞ்சம் கம்மியாகும். கொடைக்கானலுக்குள்ள நம்ம ஹோம்மேட் ஃபுட்ஸ் பண்ணி தந்துட்டு இருக்கோம். வீகோ ட்ரிப்ஸ்ன்ற சேனல்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. நீங்க கொடைக்கானல் வந்தீங்கன்னா நம்ம வீகோ ட்ரிப்ஸோட ஹோம்மேட் ஃபுட்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. இத பத்தின டீடைல்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. 4 மஞ்சள் கருவையும் இப்ப நம்ம தனியா எடுத்து வச்சாச்சு. இது கூட 2 மூடி வந்து வெண்ணிலா எசன்ஸ் நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டெப் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா எக் ஸ்மெல்ல அவாய்ட் பண்றதுக்காக. கேக் பிடிக்காத குழந்தைகளே இருக்க முடியாது. அதை நம்ம வீட்லயே செய்யும் போது கிட்ஸும் நம்மளோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுவாங்க, ஹெல்த்தியாவும் இருக்கும். இப்ப எக்கோட ஒயிட்டை நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு ஃபர்ஸ்ட் ஸ்பீட்ல வச்சு பீட் பண்ணிக்கலாம். லைட்டா நொர வர ஸ்டார்ட் ஆனோடனே நல்லா ஃபுல் ஸ்பீடு வச்சு பீட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நொரச்சு எக் பீட் ஆயிட்டு இருக்க டைம்ல 1/2 கப்ல 1 கப் அளவு சர்க்கரையை நான் பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை 3 பேட்சா ஆட் பண்ணி ஆட் பண்ணி பீட் பண்ணலாம். பாத்தீங்கன்னா எவ்வளவு ஸ்டிக்கியா பீட் ஆயிட்டு இருக்குன்னு தெரியும். நல்ல ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சிக்கு எக்கோட ஒயிட் பீட் ஆகணும். மூணாவது பேட்ச் சுகரையும் ஆட் பண்ணிட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் பொடி பண்ண சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்க பொடி பண்ணாத சர்க்கரையை ஆட் பண்ணீங்கனாலும் இதே 1/2 கப் எடுத்துக்கோங்க. ஆனா வந்து சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு பீட் பண்ணணும். சில சமயம் சர்க்கரை கரையாம இருந்துச்சுன்னா அதெல்லாம் அடியில அப்படியே தங்கிரும். கேக் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். எக்கோட ஒயிட் நல்லா பீட் ஆயிருச்சு. இந்த சமயத்துல எக்கோட எல்லோவை ஆட் பண்ணிக்கலாம். எல்லோவை நம்ம ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஸ்பீட்ல பீட் பண்ணாலே போதும். இதுக்கப்புறமா நம்ம மாவை போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டிய ஸ்டெப் மட்டும்தான் இருக்கு. அதனால நம்மளோட மைக்ரோவேவ் அவனை வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். 6 நிமிஷம் நான் ப்ரீ ஹீட் பண்ணிருக்கேன். மைக்ரோவேவ் பிளஸ் கன்வென்ஷன் மோட்ல தான் நம்ம அவனை கண்டிப்பா ஹீட் பண்ணணும். இப்போ நம்மளோட வெட் இன்கிரீடியன்ஸும் ட்ரை இன்கிரீடியன்ஸும் ரெடியா இருக்கு. அதுக்கப்புறமா நம்மளுக்கு எலக்ட்ரிக் பீட்டர் தேவைப்படாது. நம்ம சலிச்சு வச்ச ட்ரை இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வந்து 2 போர்ஷனா இதுல ஆட் பண்ணி ஹட் அண்ட் கோல்டு மெத்தட்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு போர்ஷன் நம்ம ஆட் பண்ணதுக்கு அப்புறமா 10 ml அளவுக்கு ஆயிலும் 10 ml அளவுக்கு மில்க்கும் நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு போர்ஷனையுமே கட் அண்ட் ஹோல்டு மெத்தட்ல ரொம்ப ஜென்டிலா ஸ்மூத்தா மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம பீட் பண்ணி வச்ச முட்டையோட அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிரும். அப்ப நம்மளுக்கு பிளஃபியா கேக் கிடைக்காது. இதுல நம்ம மில்க்கும் ஆயிலும் ரெண்டு போர்ஷனுக்கு நடுவுல நம்ம ஆட் பண்றோம்னா கேக் ரொம்ப ட்ரை ஆகாம இருக்கும். இன்னைக்கு நான் அவன் பயன்படுத்தி பண்ணிருக்கேன். நீங்க குக்கர்ல கூட ஸ்டவ்லயே பண்ணலாம். ஒரு லேயர் உப்பு போட்டுட்டு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு பண்ணணும். மாவு ஃபுல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட கேக் டின்னுக்கு இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே பாத்தீங்கன்னா இது ரிப்பன் லைக் கன்சிஸ்டன்சில இருக்கும். அப்படி இருந்தாதான் நம்மளுக்கு வந்து கேக் பர்ஃபெக்ட்டா கிடைக்கும்.
நான் இன்னைக்கு கிடைக்கும்.
பட்டர் ஷீட் போட்டு வச்சிருக்கேன். நீங்க மாவு போட்டு டஸ்ட் பண்றதா இருந்தாலும் பண்ணலாம்.
கேக்.
மிக்ஸ ஃபுல்லா ட்ரேல சேர்த்ததுக்கு அப்புறமா 2-3 தடவை டபுள் டேப் பண்ணி விட்டுக்கலாம், ஏர் பபிள்ஸ் இல்லாம இருக்கிறதுக்காக. ஒரு டூத் பீக் வச்சு கேக் ஃபுல்லா ஈவன் பண்ணி விட்டுக்கலாம். இது எதுக்காண்டின்னு பாத்தீங்கன்னா கேக் ஃபிளஃப் ஆகி வரும்போது ஒரு பக்கம் மேடும் பள்ளமுமா இல்லாம ஈவனா குக் ஆகி ரைஸ் ஆகும். ப்ரீ ஹீட் பண்ண டைம் முடிஞ்சிருச்சு. இப்ப அவனுக்குள்ள நம்மளோட பேட்டரை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். மைக்ரோவேவ் பிளஸ் கன்வென்ஷன் மோட்ல 30 மினிட்ஸ்க்கு குக் பண்ணிக்கலாம். 30 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓபன் பண்ணி ஒரு டூத் பீக் வச்சு குத்தி பார்க்கும்போது வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு 5 or 10 minutes வச்சுக்கலாம். நீங்க கேஸ் அடுப்புல குக்கர்ல செய்யறதா இருந்தா 40 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. இப்ப குக் ஆகி நம்மளுக்கு 30 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. குத்தி பார்த்தோம்னா ஒட்டாம வந்திருக்கு. கேக் நல்லா வெந்துருச்சு. இப்ப வெளியில எடுத்துட்டோம். ஆற வச்சதுக்கு அப்புறமா நல்லா ஃபிளஃபியா இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கேக் மேல போடக்கூடிய கிரீம் எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து விப்பிங் கிரீம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். எந்த பிராண்ட் வேணா எடுத்துக்கலாம், ஆனா விப்பிங் கிரீமா இருக்கணும். இதனை வந்து நம்ம எப்பயுமே ஃப்ரீசர்ல தான் வச்சிருக்கணும். இதை ப்ரிப்பேர் பண்றதுக்கு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சோம்னா இது மெல்ட் ஆயிரும். நார்மல் ரூம் டெம்பரேச்சர்ல வைக்க கூடாது. ஃப்ரீசர்ல இருந்து எடுத்து ஃப்ரிட்ஜ்ல தான் வைக்கணும். 250 ml கப்ல 1.5 கப் எடுத்திருக்கேன்.
திரும்ப வந்து இதை ஸ்டாப்லர் பின்னோ இல்லது டைட்டா க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரீசருக்குள்ளேயே வச்சிடணும். ஃபர்ஸ்ட் 1 மினிட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்பீட்ல பீட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஹை ஸ்பீட் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். விப்பிங் கிரீம்லயே வந்து நம்மளுக்கு சுகர் இருக்கும். ஆனா ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி நம்ம வர்றதுக்காண்டி சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 250 ml கப்ல நம்ம 1.5 கப் அளவுக்கு விப்பிங் கிரீம் எடுத்திருக்கோம். அதே கப்ல வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து அதை நான் பொடி பண்ணிருக்கேன். சர்க்கரையை ஒரு தடவை மிக்சியில அடிச்சுட்டு அப்புறமா நீங்க இதுல ஆட் பண்ணிக்கோங்க. அப்பனா வந்து சர்க்கரை சீக்கிரமா கரைஞ்சிரும். நல்லா ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சில இருக்கணும். பாத்தீங்கன்னா நல்லா திக்காயிட்டு இருக்கிறது தெரியும் உங்களுக்கு. நம்மளால பீட் பண்ண முடியாத அளவுக்கு நல்லா திக்காகும் இது. கிரீமை வந்து நீங்க கொஞ்சமா பீட் பண்ணிட்டு திக்காயிருச்சுன்னு சொல்லிட்டு கேக் மேல தடவுனீங்கன்னா அது சீக்கிரமே உட்காராது கேக் மேல. கேக்கை நீங்க கட் பண்ண வெளியில எடுத்து வச்சீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே அது மெல்ட் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம பீட்டரை வச்சு தூக்கி பார்த்தோம்னா அந்த ஸ்டிப்பிக்ஸா நிக்கணும். இப்ப நம்ம தூக்கி விட்டது அப்படியே நம்மளுக்கு நிக்கணும். அதே மாதிரி நீங்க பவுல கவுத்துனீங்கன்னா கொஞ்சம் கூட அது நகரவே கூடாது. அந்த கவுத்தி பார்த்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம கேக் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ரொட்டேட்டிங் டேபிள்ல கேக் போர்டு வச்சிருக்கேன். கேக் நகலாம இருக்கிறதுக்காக கொஞ்சமா விப்பிங் கிரீம் அப்ளை பண்ணிருக்கேன். 2 லேயரா நான் கேக் பேஸ பிரிச்சிருக்கேன். முதல் லேயர் கேக் பேஸ வச்சுட்டு அதுல சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சிரப்ன்றது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு 4-5 ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊத்தி அதை சர்க்கரை டிசால்வ் ஆகுற அளவுக்கு கரைஞ்சா போதும். நம்ம ரெடி பண்ணி வச்ச விப்பிங் கிரீமை ஒரு பைப்பிங் பேக்ல போட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க ஸ்பேச்சுலா வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் லேயர் கேக் பேஸ் வச்சுட்டு சுகர் சிரப் அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபைனலா எல்லா பக்கமே நம்ம விப்பிங் கிரீமை அப்ளை பண்ணி கேக்கை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். டார்க் சாக்லேட்டை ஃபைனா சோப் பண்ணி எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட்டும் 25 கிராம் அளவுக்கு விப்பிங் கிரீமையும் சேர்த்து மெல்ட் பண்ணிட்டு கேக்கோட சென்டர்ல அப்ளை பண்ணிக்கலாம். இப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு நாசல்ல இந்த மாதிரி ஒரு ஷேப்ஸ் போட்டு டெக்கரேட் பண்ணிக்கலாம். வழக்கமா கடைகள்ல கிடைக்கிற பிளாக் ஃபாரஸ்ட்ல இந்த மாதிரி போட்டிருக்கறனால நான் இதுல போட்டு காமிச்சிருக்கேன். மத்தபடி கேக்ஸ்ல டெக்கரேஷன்ன்றது நம்மளோட இஷ்டம் தான். நம்மளோட திறமையை பொறுத்து கேக்கை வந்து ஃபுல்லா நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். கேக்ல சுகர் சிரப் அப்ளை பண்ணிட்டு அடுத்து விப்பிங் கிரீம் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ரெண்டுக்கும் நடுவுல செர்ரி ஃபிளேக்ஸ் எல்லாம் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். செர்ரிஸ குட்டி குட்டியா கட் பண்ணி அதோட சென்டர்ல அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு ரிச்சா இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் கொஞ்சமா சென்டர் போர்ஷன்ல மட்டும் வச்சுக்கிறேன் செர்ரிஸ்லாம். இன்னைக்கு 2 லேயரா அப்ளை பண்ணி கேக்கை டெக்கரேட் பண்ணிருக்கேன். நீங்க இதையே 3 லேயரா கூட அப்ளை பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஃபைனலா நம்மளோட பிளாக் ஃபாரஸ்ட் கேக் ரெடி ஆயாச்சு. பர்த்டே செலிப்ரேஷனும் முடிஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீட்டு கிட்ஸும் பெரியவங்களும் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. Thank you for வாட்சிங்.